أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر المنافقين بأن لهم عذابا أليما. الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய பிறை ஐந்தாம் நாளை நல்ல முறையில் தராவீஹ் தொழுகை நிறைவேற்றிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருடைய வணக்கங்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலான் மட்டுமல்லாமல் இன்னும் ஏராளமான ரமலான்களை நம்முடைய வாழ்வில் அடைந்து அந்த ரமலான் மூலமாக அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல ஒரு சில கூட்டத்தார்களை பற்றி அறிமுகப்படுத்துவான். ஒரு சிலர் அல்லாஹ் சொல்லிட்டு அவர்களுடைய குணங்களையும் அல்லாஹ் சொல்லுவான். இவங்களுக்கு பேர் இது, இவங்க இப்படி எல்லாம் இருப்பாங்க, இவங்களுடைய பேர் இது, இவங்க நாளை மறுமையில் எங்க இருப்பாங்க, அவங்க உலகத்தில் அவங்க குணங்கள் என்னவா இருக்கும், அதனால நீங்க இவர்களை பின்பற்றுங்க, அதனால நீங்க இவர்களை பின்பற்றாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் ஏராளமான கூட்டத்தார்களை பத்தி சொல்லுவான். அதுல மூன்று கூட்டத்தார்கள் மிக முக்கியமானவர்கள். ஒன்று முஃமினான் அடியார்கள், விசுவாசிகள். இரண்டாவது அல்லாஹ்வை நிராகரித்த நிராகரிப்பாளர்கள். இல்ல மூணாவது ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க யாருன்னா முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள். பொதுவா இந்த டாபிக்ல நாம நிறைய பேசுறது இல்லை. முஃமினை பத்தி தெரியும், அல்லாஹ் நிராகரிச்சவனை பத்தியும் தெரியும். ஆனா அந்த ரெண்டுக்கு மத்தியில இருக்கிறான் பாத்தீங்களா, அந்த முனாஃபிக் நயவஞ்சகன். குர்ஆன் ரொம்ப லென்த்தா பேசுது. நீங்க உதாரணமா பாத்தீங்கன்னா சூரா பகராவுடைய ரெண்டாவது பக்கத்திலே அல்லாஹ் முனாஃபிக்கை பத்தி பேசுறான். அதோட தொடர்ச்சி பாருங்க. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் சூரா ஆல் இம்ரானுடைய 139வது வசனம், 142வது வசனம். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய வசனம். நான் முதல்ல இந்த முனாஃபிக் யாருன்னு சொல்லிடுறேன். நாளை மறுமையில் நரகத்தில் பொதுவா இந்த நெருப்புல பாத்தீங்கன்னா நெருப்புல எங்க சூடு அதிகமா இருக்கும்னா அடிப்பகுதியில சூடு அதிகமா இருக்கும். மேல் பகுதியை விட நெருப்பு பற்றப்படுகின்ற அந்த ஆரம்ப இடம் அதோடைய உஷ்ண லெவலே வேற, ரொம்ப கடுமையா இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார்.
அடியார்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த முனாஃபிக் பையன் பூரா எங்க இருப்பான்? நாளைக்கு மறுமையில காஃபிருக்கும் கீழாக, நிராகரித்தவனுக்கும் கீழாக, தண்டனையின் உச்சக்கட்டத்துல அவன் இருப்பான். அதிகமான தண்டனை முதல்ல அவனா கொடுக்கப்படும். அப்ப அதிகமான தண்டனைக்கு உரித்தானவர்கள் தான் முனாஃபிக்குகள். சாதாரணமான விஷயமே அல்ல. முனாஃபிக்கை எப்படிங்க, முனாஃபிக்கை ஒரே வார்த்தையில எப்படி டெபினேஷன் பண்றது? சுருக்கமா சொல்ல போனா, உள்ளத்துல ஈமான் இருக்கிற மாதிரி, அதாவது வெளிப்படையில பார்த்தா ஒரு செயல் தொழுகுவாரு, நோன்பு நோற்பாரு, கலிமா சொல்வாரு, ஆனா உள்ளத்தில் இஸ்லாத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதுவர் மீதும் குர்ஆனின் மீதும் கடுமையான எரிச்சலும் குரோதமும் கொண்டிருப்பார். இவதான் முனாஃபிக். ஆனா வெளிப்படையில பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆஃப் தொழுவாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொல்லப்படுது, முனாஃபிக்கள் முதல் வரிசையில் தொழுகார்கள். அவனும் நோன்பு வைப்பான், அவனும் தான தர்மங்களை செய்வான். ஆனா எங்க வேறுபடுவானா, உள்ளமும் செயலும் வித்தியாசமா இருக்கும். செயல் பார்த்தா இஸ்லாத்திற்கு ஆதரவா இருக்கிற மாதிரி தெரியும், உள்ளங்கள் பார்த்தா முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் எதிராக செயல்படும். அவன் தான் முனாஃபிக். முனாஃபிக்குடைய ஒரு நாலே பண்பு ரெண்டு ஆயத்து பேசுது. ஏராளமான பண்பு இருக்குது, பேச நேரம் இல்லை. இந்த நாலு பண்பை மட்டும் நான் சுருக்கமா சொல்றேன், நல்லா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் முதல் ஆயத்துல சொல்றான், அல்லதீன யத்தஹிதூனல் காஃபிரீன அவுலியா மின் தூனில் முஃமினீன். இந்த முனாஃபிக் பயலுடைய முதல் சிஃபத் குணம் என்னவா இருக்கும்னா, முஃமினான அடியார்களிடத்தில் சில குறைகளை பார்த்து, இவன் வட்டி வாங்குறாங்க, இவன் அவன் சரியில்லைங்க, அவன் குடும்பம் சரியில்லை, அவன் பொய் பேசுறாங்க, அவன் நியாயம் நடக்கிறது இல்லைங்க, இது மாதிரி முஃமின்கள்ட்ட குறைய பார்த்துட்டு முஃமின்களை பூரா ஒதுக்கிட்டு இவங்கட்டெல்லாம் சேர்ந்தா நான் உருப்பட மாட்டேன்னு சொல்லி இவர் நேரா எங்க போய் சேருவாருன்னா, இறை நிராகரிப்பாளர்களை தங்களின் உற்ற நெருக்கமான உறவினர்களாக ஆக்கிக் கொள்வார். அவன் நேரா இஸ்லாத்துக்கே எதிரி. நீங்க நிறைய பேர்த்த இன்னைக்கு நாம பாக்குறோம், முஸ்லீம்கள்ட்ட சில சில குறை இருந்தாலும் அவனோட சேர்ந்து இருக்கணும், அதெல்லாம் விட்டுட்டு இவனை எதிரியா மாத்திடுறது. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, எத்தக இது உணல் காஃபிரின் அவுலியா, உற்ற நேசர்களாக உருவாக்கி கொள்வார்கள். யார? அல்லாவையும் அல்லாஹ்வுடைய ரசூலை ஏத்துக்காத நம்ம உருவாக்கிடுவான். ஆனா அல்லாவை ஏத்துக்கிட்ட முஸ்லீமே எதிரியா மாறிடுவான் அவனுக்கு. இந்த செயலை எவன் செய்யறானோ அது முனாஃபிக்குடைய பண்பு. அப்ப குர்ஆன்லயே முனாஃபிக் அல்லாஹ் ஏன் சொல்றான்? கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியார்களே, அல்லாஹ் ஏன் சொல்றானா, இந்த பண்பு உன்னிடத்திலோ உன் சந்ததியிடத்திலோ வந்துவிடக் கூடாது. வந்துருச்சுன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், நீயும் முனாஃபிக் லிஸ்ட்ல போய் சேர்ந்துருவ. அப்ப குறையே இருந்தாலும் ஏன் நம்ம ஆளுங்க இவன், குறையே இருந்தாலும் இவன் முஃமின், இவன் குறையே இருந்தாலும் முஸ்லீம், அவனோடு சண்டை போட்டாலும் முஸ்லீம்.
அவன் அல்லாஹ் ஏத்துக்கிறான், நான் அல்லாஹ் ஏத்துக்கிறேன், ஆனா பஞ்சாயத்து வேற இடத்துல, அது பிரச்சனை இல்லை. ஆனா இதை தாண்டி இவர்களை உற்ற நேசர்களாக விட்டுவிட்டு மாற்று மதத்தினுடைய மக்களை நெருங்கிய உறவாக, நெருங்கிய நண்பர்களாக உருவாக்கி கொள்வோமேனால் இது முனாஃபிக்குடைய பண்பு. அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறான் பாருங்க, ரொம்ப அழகா ரொம்ப அற்புதமா முடிப்பான் அந்த ஆயத்தை. அல்லாஹ் அயபுதகூன ஐந்தஹுமுல் இஸ்ஸா, முஸ்லீம்கள் முஃமின்களை விட்டுட்டு இவங்க கலாச்சாரத்தை விட்டுட்டு அந்த இறை நிராகரிப்பாளர்களுடைய கலாச்சாரத்திலா கண்ணியத்தை தேடுகிறார்கள். பாக்குறோமா இல்லையா? கூட சேர்ந்து சேர்ந்து அவன் பண்றதெல்லாம் பெருசா பேசுறாரு. வெஸ்டர்ன் கல்ச்சர் பெருசா தெரியுது, ஸ்பூன்ல சாப்பிடுறது பெருசா தெரியுது, கையில சாப்பிடுற பார்த்தா கேவலமா தெரியுது. அல்லாஹ்வும் ரசூலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அந்த கலாச்சாரத்தை இவர் கிண்டல் பண்றாரு. இதெல்லாம் யாரா செய்வாங்களாங்க? ஆனா மாற்று மத மக்களோடு சேர்ந்து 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 அவன் கலாச்சாரம் பூரா இவனுக்கு கண்ணியமா தெரியுது. அல்லாஹ் கடைசியா சொல்றான், அவனுடைய கலாச்சாரத்தை நீ கண்ணியமா எடுத்துக்கொண்டால் ஃபைனல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஆ, எழுதி வைத்துக்கொள், அத்துணை கண்ணியமும் அல்லாஹ் ரசூலுடைய கலாச்சாரத்தில் மட்டுமே இருக்கின்றது. அதனால முதல் குணம் என்னன்னா, முஸ்லீம்களை விட்டு தூரமாகி இவன்ட்ட அந்த குறை இந்த குறைன்னு சொல்லி மாற்று மத மக்களோடு, அதாவது இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய மக்களோடு கை கோர்த்துக் கொள்வது இது பச்சை நயவஞ்சகத்தனம். இது ஒண்ணு. அல்லாஹ் 142வது வசனத்துல 3 விஷயம் சொல்றான். ஒவ்வொரு விஷயத்துக்கு 1 மணி நேரம் பேசலாம், நான் சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். இன்னல் முனாஃபிகீன் யுஹாதிஊன அல்லாஹ வஹுவ ஹாதிஉஹும். அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் பாருங்க, இவன் அல்லாஹுவை ஏமாற்றுவதாக நினைத்து தன்னை தானே ஏமாற்றிக் கொள்வான். தொப்பி போட்டுக்குவாரு, பேர் பார்த்தா முஸ்லீம் பேர் வச்சுக்குவாரு, முதல் சஃப்ல தொழுகுவாரு, தஸ்பி வச்சுக்குவாரு, குர்ஆன் ஓதுவாரு. ஆனா உள்ளம் முழுக்க அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் வெறுப்பை சுமந்திருப்பார். அல்லாஹ் சொல்றான், இவன் அல்லாஹ் ஏமாத்துறான்னு நினைக்கிறான். வஹுவ ஹாதியுஹும், அவன் தன்னைத்தானே ஏமாத்திக்கிறான், அவனை ஏமாத்திக்கிறான். அல்லாஹ் அடுத்து சொல்லுவான் பாருங்க, வைதா காமு இலஸ்ஸலா காமு குசாலா. ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாரு. ஷாப்பிங் போனா 5 மணி நேரம் கால் கடுக்காம ஷாப்பிங் பண்ணுவாரு, பெண்களை மாதிரி. ஒரு இடத்துல பேச ஆரம்பிச்சா அடுத்தவனை கழுவி ஊத்த ஆரம்பிச்சா 4 மணி நேரம் 3 மணி நேரம் சுறுசுறுப்பா எல்லா பாவம் செய்வாரு. ஒரு படம் பார்த்தா 3 மணி நேரம் சுறுசுறுப்பா இருப்பாரு, எல்லா பாவத்திலும் செயல்களும் சுறுசுறுப்பா இருப்பாரு. ஆனா தொழுகைன்னு வந்து முன்னாடி நின்றுட்டா கால் வலிக்கும், கை வலிக்கும், ரெண்டரை கால் தொழ முடியாது. வைதா காமு இலஸ்ஸலா, அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், வைதா காமு இலஸ்ஸலா, தொழுகையின் பக்கமாக வந்தால் காமு குசாலா, சோம்பேறிகளாக மாறிடுவாங்க. எப்படா இந்த ஆள் முடிப்பான், வீட்டுக்கு போலாம்.
பெண்களை பத்தி சொல்லணும்னா நிக்கவே முடியலங்க, வீட்டு வேலை செஞ்சு அந்த வேலை செஞ்சு பார்த்தா உட்கார்ந்து அடுத்தவனை புறம் பேச ஆரம்பிச்சா ஒரு வீட்டுல ஆரம்பிச்சு 10 வீடு வரைக்கும் தோண தோண எல்லார பத்தி பேசி முடிப்போம். ஆனா குர்ஆன் ஓத சொல்லி ஒரு பக்கம் ஓத சொன்னா சோம்பேறித்தனம் ஏற்படும். 10 நிமிஷம் திக்ர் செய்ய முடியுமா? சோம்பேறித்தனம். அரை மணி நேரம் பள்ளியாசல உட்கார முடியலங்க. ஏன்னா 10 நிமிஷம் பயான்ல உட்கார்ந்து அல்லாஹ் ரசூல் பத்தி கேட்க முடியலங்க. ஆனா இங்கிருந்து வெளியே போயிட்டு 4 மணி நேரம் பேசுறானுங்க பேசுறானுங்க பேசிக்கிட்டே இருக்கிறானுங்க, சளைப்பே ஏற்பட மாட்டேங்குது. அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், உன் உலக காரியங்களை பேசுகின்ற பொழுது செய்கின்ற பொழுது எந்த களைப்பும் ஏற்படாது. தொழுகைக்கு வந்துட்டா எப்படா தொழுது வெளியே போலான்னு தோணும் உனக்கு. இந்த குணம் இருக்குமையினால் அல்லாஹ்வை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இது முனாஃபிக்குடைய குணம். தொழுகையில நிற்கும் போது நைட்டு 3 மணி வரைக்கும் எல்லா வேலை ஒர்க் இருந்தாலும் கூட 3 மணிக்கு நிற்கும் போது கூட நான் அல்லாஹ்வுக்கு முன்னால நிக்கிறேன், சுறுசுறுப்பா நிக்கணுங்க. எவ்வளோ எவ்வளவு அநியாயம் பாருங்க, எல்லா வேலையும் பண்றோம். நான் இந்த நாற்காலியில் அமர்ந்து தொழக்கூடிய மக்களை நான் புண்படுத்துவதற்காக இந்த வார்த்தையை சொல்லல. எவ்வளவு பேரு எந்தெந்த இடத்துல நின்று எவ்வளவு நேரம் பேசுறோம். நான் சிலரை பாக்குறேன், 1 மணி நேரம் நின்று பேசுறாங்க, தொழுகைக்கு வந்தா உட்கார்ந்து தொழுவுறாங்க. 2 மணி நேரம் வெளியே பேசுறாரு, அரை பக்கம் குர்ஆன் ஓத முடியல. 2 தாலீம் 2 ஹதீஸ் தாண்டுச்சுன்னா அதிர்த்தையும் பள்ளியாசலுக்கு கண்ணாடியும் பாக்குறோம், வாட்சி பாக்குறோம், எப்படா முடியும் போயிட்டு போலாம். அப்ப என்னன்னா இஸ்லாம் மார்க்கம் சம்பந்தமான வணக்கங்களில் வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, வெறுப்பா இருக்கும், களைப்பா, என்னடா இது ஒரே இபாதத்து இபாதத்து இபாதத்து. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, தொழுதா நாம எல்லாரும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும் நினைக்கிறோம்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற சூரத்துல் மாவுன்ல ஃபவைலுல் லில் முஸல்லீன், சில தொழுகையாளிகளுக்கு சாபம் உண்டாகட்டும். நான் சொல்லலைங்க, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, சில தொழுகையாளிகளுக்கு சாபம் உண்டாகட்டும். யார் தெரியுமா? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன். தொழுகையில நின்றுட்டா பொடுபோக்கா நிப்பானுங்க, எந்த ரக்காத்துன்னு தெரியாது, அல்லாஹ்வோட சிந்தனை இருக்காது, ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும், எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கும், எப்படா தொழுது முடிப்போன்னு இருக்கும். கடமைக்கு தொழுவாரு, பல்ட்டி அடிப்பாரு, பல்ட்டி நின்று தொழுகுமோ சுறுசுறுப்பு இல்லை, எப்படியா கடமை நிறைவேற்றணும், சட்டு போட்டு 4 ரக்காத்து தொழுது போயிருவோம். இப்படிப்பட்ட தொழுகையாளிகள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படுகின்றது. அப்ப தொழுகையில நிற்கும் போது என் இறைவனுக்கு முன்பாக நிற்கிறேன் என்ற பயத்தோடு, நிம்மதியோடு, ஆசையோடு, கண்ணீரோடு அப்படி நின்றோம்னா அந்த தொழுகை என்ன சொர்க்கத்தை கூட்டிட்டு போகும். அப்ப அமல்கள் என்றாலே சோம்பேறித்தனம் வருகிறது என்றால் அது முனாஃபிக்குடைய தன்மை. அல்லாஹ் ஆயத்துல அடுத்த வார்த்தை வராம பாருங்க, காமு இல ஸலாத்தி காமு குசாலா யுராஊன நாஸ். பளிச்சுன்னு அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றான். அவன் எந்த வேலையை செஞ்சாலும் மக்களுக்கு காண்பிப்பதற்காகவே செய்வான், மக்களின் புகழுக்காகவே செய்வான். இந்த வேலையை செஞ்சா மக்கள் பாராட்டுவாங்களா? செய்வான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும் பார்க்க மாட்டான். தொழுகம்னா நம்மள தொழுகையாளுன்னு சொல்லுவாங்களா? இந்த இடத்துல காசு செலவு பண்ணா நம்ம பேர் வெளியே வருமா? அங்க பார்த்து காசு போடுவாரு.
இந்த வேலை பண்ணோம்னா மக்கள் எல்லாம் பாராட்டுவாங்களா, இவர் பெரிய நோன்பாளிங்க, இவர் பெரிய தொழுகையாளிங்க, இவர் பெரிய அவுளியாங்க என்று மக்களின் திருப்திக்காகவே எல்லா வேலையும் செய்வாரு. அல்லாஹ்வை பொருட்படுத்தவே மாட்டார். ஏன்? உள்ளத்துல அல்லாஹ்வே இல்லைங்க. யுராஊன நாஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், மன் ஸல்லா யுராஇ ஃபகத் அஷ்ரக. தொழுகிறான், ஆனால் பிறரின் சந்தோஷத்திற்காக தொழுவானேயானால் இவன் இறை நிராகரிப்பு, இணை வைத்து விட்டான். ஒமன் சாம யுராஇ, ஒரு நோன்பு வைக்கிறான் பெற்றோருக்காக, மஹல்லாவிற்காக, ஆசிரியருக்காக, 4 பேர் ஏன்னா நோன்பு வைக்கலன்னு கேட்பானே அதுக்காக நோன்பு வைக்கிறாரு. ஃபகத் அஷ்ரக, நீ அல்லாஹ்வுடைய திருப்தி நாடவில்லை என்றால் இதுவும் இணை வைப்பு, இணை வைப்பு. ஒமன் தஸத்தக யுராஇ, ரசூலுல்லாஹ் கடைசியாக சொன்னார்கள், 10 ரூபாய் காசு கொடுக்கும் போது பாக்குறானா பாக்குறான், ஏங்க அவரு பெரிய கொடையாளிங்க அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுத்த அப்படின்னா ஃபகத் அஷ்ரக, நீ அல்லாஹ்வுக்காக செய்யல, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பு செய்து விட்டாய். அப்ப முனாஃபிக்குடைய வேலை என்னன்னா, பண்பு என்னன்னா, எதை செஞ்சாலும் மக்களிடம் புகழ் தேடுவதற்காக செய்வார். அல்லாஹ் நம் மனைவி பாதுகாப்பானாக. மோசமான குணம். அல்லாஹ் கடைசியா முடிக்கிறான் பாருங்க, வயுராஉன நாஸ வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. அல்லாஹ் ஷார்ட்டா கடைசியா வார்த்தை சொல்லி முடிக்கிறான். முனாஃபிக்குடைய தன்மை எப்படி இருக்கும்னா, அல்லது முனாஃபிக்கா ஆக போறவன் எப்படி இருப்பான்னா, எந்த வணக்கங்களை செஞ்சாலும் அந்த வணக்கத்தில் அல்லாஹுடைய நினைவு குறைவாகத்தான் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. தொழுகுவாரு, எங்க தக்பீர் கட்டி தொழுகுவாரு, ஆனா எந்த தொழுகை நான் யாருக்கு முன்னால நிக்கிறேன்னு தெரியாது. அல்லாஹ் அக்பர், எந்த கடை அடுத்தது, எங்க போலாம், என்ன செய்யலாம், வியாபாரம் என்னாச்சு, வாலிப பசங்களா இருந்தா தொழுது எங்க போலாம், என்ன விளையாட்டு விளையாடலாம், என்ன பண்ணலாம், பெரியவங்களா இருந்தா என்ன அடுத்த என்ன பண்ணலாம், வீட்டுக்கு போலாமா வேணாமா, வீட்டு சாப்பாடு போடலாம் போட மாட்டாங்களா, பெண்களா இருந்தா மத்திய என்ன சமைக்கலாம், காலை என்ன சாப்பிட்டோம். தொழுகிறாரு, ஆனா யார் சிந்தனை இல்ல, படைத்த ரப்புல் ஆலமீனோட சிந்தனை இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், எந்த வணக்கங்களை செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய ஞாபகம் ரொம்ப கம்மியா இருக்கும். குர்ஆன் ஓதுவாரு, யாரை யோசிக்கணும்? படைத்த ரப்புல் ஆலமீன் யோசிக்கணும். குர்ஆன் ஓதுவாரு, வேற ஏதோ மண்டியில ஓடிட்டு இருக்கும். தர்மம் செய்வாரு, அல்லாஹ்வோட சிந்தனை இருக்காது. திக்ரு செய்வாரு, சுபானல்லா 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 சுபானல்லாஹ் பாரு, சொல்ற சுபானல்லா, யோசிக்கிறது போறா அவன் இருறா வச்சுக்கிறான், அவன் வழி பண்றேன், திக்ரு செஞ்சு போயிட்டு என்ன பண்றான் பாரு அவனை. சுபஹானல்லாஹ் சொல்லும் போது உன் ரப்புல் ஆலமீனுடைய சிந்தனை இல்லை என்றால் அது சுபஹானல்லாஹ் இல்லை, அது மண். அது கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹ்வுடையார்களே, இபாதத்துகளை செய்கின்ற பொழுது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த வணக்கத்தை செய்கின்ற பொழுது அந்த வணக்கத்தில் என் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய நினைவு இல்லையோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது முனாஃபிக்குடைய குணம். நான் அந்த கேட்டகரியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள் இருக்குது. நாம் இது ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு தொடர் பயானா பேசியிருக்கிறோம். முனாஃபிக்குகள் என்பவர்கள் இறை நிராகரிப்பாளர்களை விட மோசமானவர்கள். அப்ப அந்த ஒவ்வொரு குணத்தையும் என்ன செய்யணும்னா, என்னிடம் இருக்கிறதா, என் குடும்பத்தாரிடம் இருக்கிறதா, என் குடும்பத்தில் என் மனைவிடம் இருக்கிறதா, பிள்ளைகளிடத்தில் இருக்கின்றதா, என் நண்பனிடத்தில் இருக்கின்றதா என்று ஒவ்வொன்றாக பார்த்து அதை களைய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த தன்மைகள் நம்மை ஒரு நாள் உண்மையிலேயே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், முனாஃபிக்குகளாக மாற்றிவிடலாம். எனவே அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அல்லாஹ் பொதுவாக இந்த குர்ஆனில் இதை எல்லாம் சொல்லுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அடியான இதை ஓது, படிப்பினை பெற்றுக்கொள், இதுவெல்லாம் முன்னிடத்து இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளையும் கியாமத்து நாள் வரைக்கும் இந்த முனாஃபிக்குகளுடைய பட்டியலை விட்டும் இந்த முனாஃபிக்குகளுடைய தன்மைகளை விட்டும் அல்லாஹ் பரிபூர்ணமாக பரிசுத்தப்படுத்தி பாதுகாப்பானாக. வாழும் காலமெல்லாம் பரிசுத்த ஈமானோடு வாழ்ந்து கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய கொள்கையிலே உறுதியோடு இருந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan 9751827872, Erumapatti, Namakkal.